உங்களுக்கு தெரியுமா, இலங்கையில் புகையிரத டிக்கெட் வந்து இனிமேல் ஆன்லைனில் எடுக்கலாம். இலங்கை வாழ் உறவுகளுக்கு இந்த செய்தி வந்து பிரயோசனமாக இருக்கும். உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்னு சொன்னால், இலங்கையில் இனிமேல் நீங்கள் ரயிலுன்னு சொல்லுவீங்க தானே, ரயிலில் வந்து ஒரு மாவட்டத்துக்கு போகிறேன்னு சொன்னால் டிக்கெட்டை வந்து எடுக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு சில அரியணங்கள் உங்களுக்கு அது இனிமேல் தேவையில்லை. ஆன்லைனில் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்க இந்த வெப்சைட்டுக்கு போங்க. அங்கே போயிட்டு எந்த மாவட்டத்துலேருந்து எந்த மாவட்டத்துக்கு போக போகிறீங்க, எத்தனை பேர் போக போகிறீங்க, என்ன டேட்டில் போக போகிறீங்க, ஏழு நாள் அவைலபிளாக இருக்கும். இன்றைய டேட்லேருந்து ஏழு நாளைக்கு அதில் தந்திருக்காங்க. அந்த ஏழு நாளைக்குள்ளேன்னு சொன்னால் நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணலாம். அது அடுத்த ஏழு நாளைக்குள்ளேன்னு சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு நாள் வெயிட் பண்ணி நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதை நீங்கள் புக் பண்ண பிறகு அதிலேயே பேமெண்ட் ஆப்ஷன் வரும். அதை எப்படி பேமெண்ட்னு சொல்லி தான் வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். ப்ரீவியஸ் நம்ம தான் உங்களோட ரோல் நம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போக தேவையில்லை. வீட்டில் இருந்தே டிக்கெட்டை புக் பண்ணியாச்சு. அந்த ஒன் the spot டைமுக்கு நீங்கள் போயிட்டு ஏறுனீங்கன்னா போதும். டிக்கெட் எடுக்குன்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் தந்திருக்க இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரில் போங்க, குரோமில் போகலாம், அல்லது கூகுளில் போயிட்டு நீங்கள் நேரடியாக சர்ச் பண்ணலாம். இதை பிரவேச டாட் எல்கேன்னு சொல்லி சர்ச் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும் உங்களுக்கு. இதில் இந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனில் போயிட்டு நீங்கள் பாருங்கள், மேலுக்கு செலக்ட் ஸ்டேஷன் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் ட்ரிங்கோலேருந்து போகிறேன். எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்க ரெண்டாவது. அதுக்கு நான் உதாரணத்துக்கு கொழும்பு பெட்டாக், அதாவது கோட்டைக்கு போகிறேன். ஓகே, தேர்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸாக நம்மளாம் எல்லோரும் நாங்கள் தேர்ட் கிளாஸில் தானே போவோம். செகண்ட் கிளாஸை செலக்ட் பண்ணால் செலக்ட் பண்ணலாம். ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன டேட்டில் போக போகிறீங்க? இப்போ இதில் டேட் இருக்குது. நார்மலாக ஏழு நாள் அவைலபிளாக இருக்குது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதில் இருபத்தொம்பது செலக்ட் பண்ணுறேன், கன்ஃபார்மும் கொடுக்குறேன். கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே பாருங்கள், ஒரு ஆளுக்குரிய டிக்கெட் வந்து நானூற்றி அறுபது ரூபா காட்டுது. இப்போ ரெண்டு பேருன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து அமையும். நீங்கள் இதெல்லாம் செலக்ட் பண்ண பிறகு திரும்ப ரிட்டர்னுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு டிக்கெட் வேணும். ஒரு கிழமைக்குள்ள நீங்கள் வந்து ரிட்டர்ன் வர போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ரிட்டர்ன் டிக்கெட்டை கூட நீங்கள் இதில் பாருங்க, அட் ரிட்டர்ன் ட்ரிப்புன்னு சொல்லியிருக்குது. ஸோ அதுக்குள்ளே செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேட்டை கூட செலக்ட் பண்ணலாம். முப்பதாந்தேதி வர போகிறேன்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பிறகு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரிட்டர்ன் டிக்கெட்டும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா வரும். ரெண்டு பேருக்குரியது. ஒரு ஆளுன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி இருபது ரூபா அமையும். ஸோ நார்மலாக நீங்கள் ரிட்டர்ன் வரல, நான் பிறகு டேட்டை டிசைட் பண்ணணும்னு சொன்னால் இந்த ரிமூவ் ரிட்டர்னை வந்து கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிவிட்டு பே கிளிக் பண்ணுங்கள். பே கிளிக் பண்ணோன்னே உங்களோட மொபைல் நம்பர் கேட்கு. நீங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நார்மலாக இந்த மொபைல் நம்பரை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் கன்ஃபார்ம் அண்ட் பே கொடுத்தோடனே அது வந்து பேங்க் டீட்டெயில்ஸுக்கு போகும். அதாவது காசை எடுக்கிறக்குரிய அந்த செட்டிங் அமைப்புக்கு போகும். அதில் நீங்கள் விசாவோ மாஸ்டர் கார்டோ செலக்ட் பண்ணிவிட்டு கார்டு நம்பர், என்ன மாதம் என்ன வருஷத்தில் எக்ஸ்பயர் ஆகுது, பின்னால் கார்டு பின்னால் மூணு நம்பர் என்டர் பண்ணிவிட்டு பே கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேமெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அதே மாதிரி உங்களோட மொபைலுக்கு வந்து மெசேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகி வரும், உங்களோட டிக்கெட் இதுதானு சொல்லி. அதோட உங்களுக்கு இதில் நீங்கள் பிடிஎஃப் ஃபைலையும் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் இந்த மெத்தட்டை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் உங்களோட ஃப்யூச்சரில். அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.